40வது அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். சங்கீதக்காரன் ஆண்டவருடைய சமூகத்தில் என்ன சொல்றாரு? நான் கர்த்தருக்காக எப்படி காத்திருந்தேன்னா பொறுமையுடன் காத்திருந்தேன். ஸோ பொறுமையுடன் காத்திருந்தேன். எது வரைக்கும் அவர் பொறுமையோடு காத்திருந்தார்னா, கர்த்தர் நம்முடைய பக்கம் சாய்ந்து நம்முடைய கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? அவர் சமூகத்துல பொறுமையோடு கூட காத்திருக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். பிள்ளைகள் இல்லாதிருந்த பொழுது அந்த வாக்குத்தத்தத்தை அவன் பெற்றுக்கொள்ளுறான். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற அவன் என்ன பண்றான்? பொறுமையோடு கூட காத்திருக்கிறான். எப்போ அவனுக்கு குழந்தை பிறந்தது? அவன் 110 வயதா இருக்கும் பொழுது அவனுக்கு கர்த்தர் என்ன பண்ண, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளையாகிய ஈசாக்கை அவர் என்ன பண்றாரு? கொடுக்கிறாரு. ஸோ அது வரைக்கும் அவன் என்ன பண்றான்? பொறுமையோடு கூட காத்திருக்கிறான். கர்த்தர் கூட நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தானா அதை எப்படியும் என்ன பண்ணுவார்? அவர் நிறைவேற்றி முடிப்பார். வானம் பூமி ஒளிந்து போனாலும் என் வார்த்தையில் ஒன்றாலும் ஒளிந்து போவதில்லை என்னன்னு பண்றாரு ஆண்டவர் சொல்றாரு. ஆகவே அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் என்ன பண்ணுவாரு? நிச்சயமாக நிறைவேற்றி முடிப்பார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில எப்படி அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறும்படி அவன் பொறுமையோடு கூட காத்திருந்தானோ அப்படிதான் நம்ம கூட என்ன பண்ண, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தா அந்த வாக்குத்தத்தத்தை பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஸோ அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லவருமா இருக்கிறார். ஆகவே என்ன சொல்றாரு? பொறுமையோடு கூட என்ன பண்ணாம காத்திருக்கணும். அதுதான் அவர் சொல்றாரு, அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். அப்ப என்ன பண்ணணும்? நாம அவர் நம்முடைய கூப்பிடுதலை அவர் கேட்கிற வரைக்கும் நாம என்ன பண்ணணும்? அவருடைய சமூகத்துல ரொம்ப பொறுமையோட ஒரு காரியத்தை குறித்து என்ன பண்ணணும்? காத்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கிறது. ஆனா நமக்கு என்ன இல்லை? பொறுமை தான் என்ன பண்றது இல்லை. நம்ம மனசு ஒரு காரியத்தை விரும்பும் பொழுது அது உடனடியாக நிறைவேற வேணும்னு சொல்லி என்ன பண்றோம்? நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா? அது வேதம் சொல்லுகிறது, நீடித்த நாட்களாய் காத்திருப்பது என்ன பண்ணும்? இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்பொழுது அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஸோ ஆகவே நம்முடைய இருதயம் என்ன பண்ணுது? நம்ம காத்திருக்க காத்திருக்க நம்ம என்ன பண்ணுது? சோர்வடைய பண்ணுது. இங்க தாவீது சொல்றாரு, நான் பொறுமையோட காத்திருந்தேன். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் அப்படின்னு தான் சொல்றாரு. என் கூப்பிடுதலை கேட்டாரு. ஸோ நான் பொறுமையா காத்திருந்தேன். அந்த பொறுமைக்கு எனக்கு என்ன கிடைச்சது? பலன் கிடைச்சது. நம்ம இங்க பார்க்கிறோம். அதான் அவர் எப்படி சொல்றாரு பாருங்க, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை என்ன பண்றாரு? உறுதிப்படுத்தினார். நம் மோசேயை எடுத்துக்கொள்ளும் பொழுது கூட அவன் எகிப்தை விட்டு ஓடி போகும்போது அவனுக்கு என்ன வயசு? 40 வயசு. அவன் திரும்பி எகிப்துக்கு வரும்பொழுது 80 வயசு. அந்த 40 ஆண்டு காலம் அவன் எகிப்தை விட்டு ஏன் ஓடி போனான்? தன்னுடைய எகிப்தை ஒருத்தனை கொலை பண்ணிட்டு தன்னை கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்? அவன் ஓடி போயிட்டான். அவனுக்கு என்ன இருந்தது? முன்கோபம் இருந்தது. ஆனா வேதம் சொல்லுகிறது, மோசேயை போல சாந்த குணம் உள்ளவன் பூமியில எங்கேயுமே இல்லைன்னு ஆண்டவர் என்ன பண்றாரு? மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறாரு. அவனுக்கு அந்த சாந்த குணம் வர வரைக்கும் அந்த 40 ஆண்டு காலம் என்ன பண்றாரு? அவர் வனாந்தரத்துல மோசே என்ன பண்றாரு? பழக்கி வைக்கிறாரு. அவன் 40 ஆண்டு காலம் மீதியான் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ ஆடுகளை மேய்க்கிறதுக்கு ரொம்ப என்ன பண்ண வேணும்? பொறுமை வேணும் இல்லையா? அந்த பொறுமை என்ன பண்றாரு கர்த்தர் அவனுக்கு அந்த 40 ஆண்டு காலம் வனாந்தரத்துல கற்றுக் கொடுக்கிறாரு. ஏன் அப்படின்னா அதுக்கு பிற்பாடு அவன் என்ன பண்ண, எகிப்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணும், மீட்டு கொண்டு வரணும். அவருக்கு அந்த பொறுமை வேணும். அதுக்காக என்ன பண்ணாரு அவர்? அந்த 40 ஆண்டு காலம் அவர் வனாந்தரத்துல என்ன பண்ணாரு? வழி நடத்துறாரு. வனாந்தரத்துல அவன் எவ்வளோ பெரிய ஆபத்தெல்லாம் எதிர்கொண்டிருக்கணும் இல்லையா? துஷ்ட மிருகங்கள் வந்திருக்கும், கொடுமையான மிருகங்கள் வந்திருக்கும், பால் கடிக்கிற பாம்பு வந்திருக்கும். இது எல்லாவற்றையும் சமாளிக்கிறதுக்கு சமாளிச்சு அந்த ஆடுகள் திணறி போகாம, ஒரு ஆடு ஒரு பக்கம் ஓடும், இன்னொரு ஆடு இன்னொரு பக்கம் ஓடும், இஷ்டத்துக்கு ஓடும் இல்லையா? அப்படிலாம் ஓடுறதெல்லாம் என்ன பண்ண அவன் கட்டுப்படுத்தி அவன் வச்சிருக்கணும். ஸோ அதற்காக அவன் என்ன பண்ணான், அவனை ஆண்டவர் என்ன பண்ணாரு, 40 ஆண்டு காலம் அவன் பொறுமையோடு கூட என்ன பண்றாரு, அவரை ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 3 வருஷம் இல்லை, 40 ஆண்டு காலம் அவன் வனாந்தரத்தில் அவன் என்ன பண்றாரு, பழக்கு வைக்கிறாரு. ஸோ கர்த்தர் என்ன பண்றாரு, பொறுமைன்றது இந்த நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப பொறுமையா இருக்கணும். எல்லாவற்றுக்கும் நம்ம என்ன பண்ணணும், பொறுமையா கூட இருக்க வேணும். அவர் கர்த்தருக்கு பொறுமையா காத்திருக்கும் பொழுது கர்த்தர் அவருக்கு செவி கொடுத்து அவர் என்ன பண்றாரு, உயர்த்தி கண்மலையில வைக்கிறாரு. யோசேப்பு என்ன பண்றாரு, 2 விதமான சொப்பனம் காண்றாரு. ஒரே அர்த்தம் கொண்ட 2 விதமான சொப்பனம். 17 வயசுல அவன் எங்க கொண்டு போறாங்க, எகிப்துக்கு கொண்டு போறாங்க. 40 வயசு வரைக்கும் அவன் என்ன பண்றான், 40வது வயசுல தான் என்ன பண்றாரு, ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போகப்படுறாரு. அப்போ அது வரைக்கும் அவர் என்ன பண்றாரு, பொறுமையோடு கூட கர்த்தர் என்ன பண்றாரு, புடமிடுறாரு. ஏன்? அந்த சொப்பனம் நிறைவேறணும். அந்த சொப்பனம் நிறைவேற வரைக்கும் யோசேப்பு என்ன பண்றாரு, பொறுமையா இருந்தார். யோசேப்புக்கு வராத துன்பமே இல்லை. அவன் போத்திபார் வீட்டில் அனுபவிச்ச துன்பம், மற்ற நாட்களில் ஜெயிலில் அனுபவிச்ச துன்பம், தன் சொந்த சகோதரர் வெறுக்கப்பட்டு அந்த குழியில தூக்கப்பட்டு விற்கப்பட்டு எவ்வளவோ பண்ணாரு. ஆனா அந்த சொப்பனம் வந்து என்ன பண்ணணும், நிறைவேறணும். கர்த்தர் அவனுக்கு காண்பிச்ச சொப்பனம் என்ன பண்ணணும், நிறைவேறணும். அது நிறைவேற வரைக்கும் அவன் என்ன பண்ணான், பொறுமையோடு கூட இருந்தான், எல்லாவற்றையும் சகித்து கொண்டிருந்தான். அப்படிதான் நமக்கு கூட கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை காண்பிச்சு இதை உனக்கு நான் செய்வேன்னு சொன்னார்னா நிச்சயமா செய்வார். அவர் என்ன பண்ணுவார், கைவிடவே மாட்டார். அவர் மனம் மாறவே மாட்டார். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாத தேவன். நான் சொல்லியும் செய்யாதிருப்பேனோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பேனோன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆக ஒரு காரியத்தை சொன்னா அவர் என்ன பண்ணுவாரு, நிச்சயமாக நிறைவேற்றுவார். நாம் அதை அடையிற வரைக்கும் என்ன பண்ணணும், பொறுமையோடு கூட காத்திருக்க வேணும். 4ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது கர்த்தரையே நம்பிக்கையா வைக்கிற மனுஷன் பாக்கியவான். ஸோ கர்த்தர் மேல முழுமையா நம்பிக்கை வைக்கணும். அவர் 100% என்ன பண்ணணும், நம்பணும். கர்த்தர் இதை செய்ய வல்லவரா இருக்கிறார் என்று என்ன பண்ணணும், நம்ம நம்பணும். அப்பதான் என்ன பண்ணுவார், அது நமக்கு ஒரு பாக்கியமான காரியமா இருக்கிறது. அவர் நம்முடைய காரியம் நிறைவேற்றுவதற்கு சுலபமா இருக்கும். ஆபிரகாம் கூட கர்த்தரை நம்பணும், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று நம்ம பார்க்கிறோம். ஸோ கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கணும். அவர் இதை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார், இதை செய்ய வல்லவரா இருக்கிறார்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், நம்பிக்கையா இருக்கணும். அதுதான் 16வது வசனத்துல பாருங்க, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாகுது என்று எப்பொழுதும் சொல்லுவார்களாக. உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து. நிச்சயமா கர்த்தரை தேடும் பொழுது என்ன பண்ணுவாங்க? கர்த்தருக்குள் கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவார்? அவருக்குள்ளாக களி கூறும்படியாக செய்வார். நம்முடைய காரியங்களை அப்படியே என்ன பண்ணுவாரு? மாற்றி போடுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னு அவர் சொன்னவர். அப்ப நிச்சயமா என்ன பண்ணுவார்? நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். நம்முடைய பாடுகள், வேதனைகள், நம்ம கடந்து போகிற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் மாற்றி என்ன பண்ணுவாரு? நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன். அங்க ரொம்ப தாழ்த்துறாரு. கர்த்தரோ என்மேல் நினைவா இருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமா இருக்கிறீர். என் தேவனே தாமதியா, இது நீங்க தான் என்னை விடுவிக்கிறவர், நீங்க தான் எனக்கு துணை, தாமதம் இல்லாமல் எனக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு என்ன பண்றாரு அவரு? கூப்பிடுறதை நாம பார்க்கிறோம். இன்றைக்கு கூட தாவீது சொன்ன அந்த காரியத்தை போல நமக்கு என்ன பண்ணும்? கர்த்தரு அந்த ஒரு பொறுமையை கொடுக்க வேண்டும். பொறுமையை காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நம்ம என்ன பண்ணணும்? நாளில பெற்று கொள்ளணும். ஏன்னா நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தை அவர் என்ன பண்ண நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். நம்ம ஒருபோதும் என்ன பண்ண மாட்டாரு? கைவிடவே மாட்டார். நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம விட்டு விலகவும் மாட்டார். நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன், நான் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களில் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர் நம்ம உலகம் முடிவு பரியந்தம் நம்மோடு கூட என்ன பண்ணுவாரு? இருப்பார். அதுக்கு தான் நமக்கு என்ன பண்றாரு? பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறார் இல்லையா? நமக்கு துணையாக கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஆகவே அவர் என்ன பண்ணுவாரு? நம்ம கரம் பிடித்த தேவன் நம்ம என்ன பண்ணுவாரு? ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார், நம்மை கைவிடவே மாட்டார். கர்த்தருடைய கரத்துல ஒரு காரியத்தை விட்டு கொடுத்துட்டோம்னா நிச்சயமா என்ன பண்ணுவாரு? அவர் குறித்த நேரத்துல என்ன பண்ணுவார்? எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிப்பார். வேதம் சொல்கிறது எல்லாவற்றிற்கும் காலம் உண்டு, எல்லாவற்றிற்கும் காலம் உண்டு. வேதம் சொல்லுகிறது தேவன் எல்லா சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அப்போ அந்த காலம் வரும் வரைக்கும் அப்பதான் அந்த காரியம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நேர்த்தியா இருக்கும். அந்த காலத்திற்கு முன்பாக நடக்கிற காரியம் அல்ல. கர்த்தருடைய காலம் வரும் வரைக்கும் அந்த காலம் எப்படியா இருக்கும்? அந்த காரியம் நமக்கு நேர்த்தியா இருக்கும், நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும், நமக்கு சமாதானமா இருக்கும். ஸோ அந்த காரியம் வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையோடு கூட காத்திருக்க வேண்டும். கர்த்தர் இந்த நாளிலும் கூட தாவீதை போல நாமும் கூட அவருடைய சமூகத்துல ஒரு காரியத்தை நீங்க எனக்கு காண்பிச்சிருக்கிறீங்க, அந்த காரியத்தை நிறைவேற்ற நீங்க வல்லவராக இருக்கிறீங்க, அது நிறைவேறும் வரைக்கும் எனக்கு பொறுமையை தாங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? நாம கேட்போம்.